சிம்பிளா சொல்லணும்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். அவர் ஸ்கிரீன்ல வந்தாலே எந்த கேரக்டரா இருந்தாலுமே அது அவ்வளோ அழகா நம்மளை கட்டி போட்டு நம்மளை அவர் மேலேயே கண் வச்சுக்கிற மாதிரியான ஒரு நடிப்பை போர்ட்ரே பண்ற ஒரு ஆக்டர். அது சட்டிலான கேரக்டர்ஸா இருக்கலாம், இன்டென்ஸான கேரக்டர்ஸா இருக்கலாம். He is just amazing at what he does. Please welcome actor Karunakaran அவர்கள். அண்ட் இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரும் ப்ளே பண்ணிருக்கீங்க sir. So really want to know what it's all about. Thank you.
Hi, அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப thanks. Last release ஓஹோ எந்தன் பேபிக்கு நீங்கள் எல்லாரும் கொடுத்த ரிவ்யூஸ் அண்ட் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ்க்கு மனமார்ந்த நன்றி. ஆரியன் ஒரு எக்ஸைட்டிங் த்ரில்லர். உண்மையிலே என்ன சொல்கிறது, நீங்கள் என்னதான் டிஷர்ட்டில் போட்டாலும் நாங்கள் கம்பேர் பண்ணுவோம். We will compare with Ratsasan. அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் நான் ரெண்டு படமுமே என்னோட ஃபேவரட். ராட்சசன்லேயே நான் நடிச்சிருப்பேன், I did a guest role. But இந்த படம் வந்து இந்த கதை கேட்கும்போது ஒரு ஷாக் வந்தது, இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி எப்படி எடுக்க போகிறாங்க அப்படின்னு. பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எடுத்திருக்காரு director Praveen sir. Thank you so much for having me on board. And ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு சிம்பிளிஃபை பண்ணுற ஒரு பர்சனாலிட்டி டைரக்டர். ஒரு காம்ப்ளிகேட்டட் ஸ்கிரிப்டே அழகாக எடுத்திருக்காரு. நம்ம எல்லாருமே த்ரில்லர் ஜானரோட எல்லாருமே ஃபேனாக இருப்போம். ஸோ த்ரில்லர் ஜானர் ஃபேனர்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும். Beautiful visuals by Harish and stunning performance by Vishnu Vishal. அவருக்கு போலீஸ் ஒரு ரோலுக்கு ஹோம்ஒர்க் பண்ணவே வேண்டாம், ஏன்னா அவங்க வீட்லேயே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்பா, அதனால போலீஸ் ரோல் வந்து பிச்சு எடுத்துடுறாரு. எனக்கு ஆக்டர் விஷ்ணு விஷாலோட தான் ஃப்ரெண்டு, ப்ரொடியூசர் விஷ்ணு விஷாலோட நான் ஃப்ரெண்டு கிடையாது. அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ஒர்க்குன்னு வந்துட்டா ரொம்ப 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறாரு. அங்கே ஸ்ரவந்திக்கு தெரியும், இங்கே எடிட்டருக்கு தெரியும், ஜிப்ரான் சாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணுவாருன்னா, திடீர்னு கூப்பிட்டு ஒரு நைட் ஒரு 11 மணிக்கு என் வீடு கிட்ட இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கு கேளு அப்படின்னு. பாட்டு கேட்டோம், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கே அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டை போடுவார், இது எப்படி இருக்குன்னு. நமக்கு அப்படியே கண்டாக்டர்கிட்ட போன மாதிரி இருக்கும். ஒரு லென்ஸை போடுவாங்க, அப்பயும் நல்லா தான் தெரியும். திரும்பி இன்னொரு லென்ஸ் போட்டு இது பெட்டரா அது பெட்டரா அப்படின்னு. ஸோ இதெல்லாம் முடியும் போது காலைல 5 மணி ஆயிரும். வீட்டுக்கு போனால் ஒய்ஃப் நல்லா பாட்டு பாடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு பாட்டோட அந்த பாட்டு பெருசாக இருக்கும். ஸோ ரொம்ப 24 ஹவர்ஸ் டெடிக்கேஷன். பக்கத்துல இருந்து பார்க்கும்போது எனக்கு பிகினிங் ஃபுல்லாகவே என் கெரியரில் வந்து கார்த்திக் சுப்புராஜ், நலன் உங்களோடய இருந்துட்டேன். டேரக்டர்ஸோட ஒர்க் எவ்வளோ டிடிஎஸ் எனக்கு நல்லா தெரியும். அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் என் பேரை போட மாட்டாங்க அவங்க ரெண்டு பேருமே. ஆனால் ப்ரொடியூசரோட ரோல் வந்து இருக்கிறதுலே டஃபஸ்ட்டுன்னு நான் பக்கத்துல இருந்து பார்த்து கற்றுக்கிட்டேன். ரியலி உண்மையிலேயே இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ஆர்டிஸ்ட் கஷ்டப்பட்டால் அவங்க ஃபேமிலி கஷ்டப்படும், பட் ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டால் இண்டஸ்ட்ரியே கஷ்டப்படும். ஸோ ப்ளீஸ் என்ன சொல்கிறது, encourage all the production houses and உங்கள் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் எல்லா படத்துக்கும் தேவை. அதை கண்டிப்பாக நீங்கள் எப்பயுமே கொடுக்குறீங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த படத்தில் நான் வந்து நியூஸ் ரீடராக பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் பண்ண ரோல்லேயே நான் கஷ்டப்பட்டது இந்த ரோல் தான். ஏன்னா நியூஸ் படிக்கிறதுக்கெல்லாம் ஒரு ஈஸியாகவே இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே பார்த்து எனக்கு டெலிப்ராம்டரும் இல்லை. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நியூஸ் ரீடரை பற்றி இன்றைக்கி சொல்லிடணும்னு ஆசைப்பட்டேன். சோபனா ரவி அவங்க நியூஸ் படிக்கும்போது அவ்வளோ பிடிக்கும், மாடுலேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த படத்தில் நடிக்கும்போது லைட்டாக ரெண்டு இடத்துல கொஞ்சம் ட்ராமா பண்ண அதுக்கு டேரக்டர் சொல்லிட்டாரு, "ஏய், அதெல்லாம் வேணாம், நியூஸ் படிங்க" அப்படின்னு. So happy to be in this part of this wonderful thriller. All the artist, Manasa Chowdhury, Shraddha madam and so excited. எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து செல்வராகவன் சாரோட பெரிய ஃபேன் நான். நான் வந்து பார்த்து அவரோட எல்லா படமுமே ரொம்ப பிடிக்கும். அவர் இருக்காருன்னு எக்ஸைட்மெண்ட், பட் எங்களுக்கு காம்பினேஷன் இல்லை. இன்னைக்கு நான் பக்கத்தில் செல்வராகவன் சாரை மீட் பண்ணது எனக்கு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட். ஆல்ரெடி என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டேன். Sir, I am big fan of you sir. Thank you so much. You have done a great role. அது நான் சொல்லக்கூடாது, because we all know how great he is, but he has done an amazing role. Ghibran sir, amazing music, superb, and San Lokesh and art director sir and Manu Anand, thanks for coming. Thank you so much.
ரொம்ப நன்றி Karunakaran sir. We very very excited to see நீங்க எப்படி இந்த படத்துல வர போறீங்க அப்படின்னு. So thank you very much at another time.